உள்ளத்தின் போராட்டம். சோபாவில் உட்கார்ந்தவளின் முகத்தில் ஆழ்ந்த சிந்தனை தெரிந்தது. எப்போதும் ஹிஜாப் பற்றி தான் நினைக்கிறேன் என்று அவள் மனதில் ஓசை. வெளியில் சென்றபோது மூன்று பெண்கள் ஹிஜாப் அணிந்தபடி நடந்து சென்றார்கள். அவர்களை பார்த்தவுடனே அவள் சினந்த முகத்துடன் தன்னிடமே சொன்னாள், பூமியில் கடைசி பெண்ணாக இருந்தாலும் நான் அதை அணிய மாட்டேன். ஆனால் உள்ளத்தின் ஓசை அவளை விட்டு போகவில்லை. இரவுகளில் தனிமையில் அவள் சிந்தித்துக் கொண்டே இருந்தாள். இது என்னை அழைக்கிறதோ? ஒரு நாள் பெற்றோரின் அருகில் அமர்ந்தாள். கண்களில் குழப்பம். அம்மா மெதுவாக கையை பிடித்து சொன்னாள், நீ உணர்வது சரியென்றால் அதைத்தான் செய் மகளே. ஆனால் அவள் மனம் இன்னும் போராடிக் கொண்டே இருந்தது. நான் எப்போதும் அதை பற்றி கெட்டவாறு பேசியே வந்தேன். இப்போது மக்கள் என்ன சொல்வார்கள்? அப்பா அருகில் சிரித்துக்கொண்டே பார்த்தார். மக்களுக்காக வாழ வேண்டியதில்லை. உன் உள்ளம் எதை கூறுகிறதோ அதுவே உனக்கான வழி. அவள் நெஞ்சின் ஆழத்தில் ஒரு புயல் அடங்கியது போல இருந்தது. குழப்பம் இருந்தாலும் இப்போது தெளிவாக தெரிந்தது. அவள் எந்த முடிவையும் எடுக்கப் போகிறாளோ அது அவள் உள்ளத்தின் குரல்தான். அவள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக மாறினாள். இப்போது அவள் மகிழ்ச்சியாக வாழ்கிறாள்.